பொதுவாக பைப்லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுது. அது நீண்ட ஆயுளை வந்து இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பராமரிப்பு மட்டும் தேவைப்படணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அதை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு டேலேருந்து ரொம்ப கடுமையான ஒரு தரக்கட்டுப்பாட்டு சோதனைக்குள்ளார உட்படுத்தப்படுது. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு மேலே எண்ணெய் அப்புறம் எரிவாயு இது எல்லாத்தையும் வந்து கொண்டு போகிறதுக்கு குழாய்கள் ஒரு சிறப்பு அலாய் மூலம் தயாரிக்கப்படுது. நியோபியம் அப்புறம் டைட்டானியம் கலந்த எஃகு ஒரு பிரபலமான தேர்வாக இருக்குது. 4 சென்டிமீட்டர் தடிமன் வரைக்கும் இரும்பு தகடுகளை வடிவமைக்க வேண்டிய இயந்திரங்களுக்கு ரொம்ப பெரிய சக்தி தேவை. 60,000 டன்களுக்கு உட்படுத்தப்படும் போது எஃகு புல்கத்தியை போல வளையுது. தட்டையான எஃகு தாள்களிலிருந்து ஒரு சுற்று குழாயை உருவாக்குவதற்கு பல செயல்முறைகள் தேவைப்படுது. அதே நேரத்தில் குழாய்கள் 1 மில்லிமீட்டரில் சில பத்தியில் மட்டும் வேறுபடலாம். இங்கே குழாய்கள் முன் பற்ற வைக்கப்பட்டு ஒன்றா இணைக்கப்படுது. இந்த தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படுற நீர்மூழ்கிய ஆர்க் வெல்டிங் நுட்பம் வந்து எஃகு தகடுகளை ஒன்றா இணைக்கப்பட்டிருக்கிறத உறுதி செய்யுது. இயந்திரமயமாக்கப்பட்ட விரிவாக்கி குழாய்களுக்கு அதோட இறுதி வடிவத்தை கொடுக்குது. விரிவாக்கி என்ன பண்ணுது அப்படின்னா 1500 டன் விசையை வந்து கொடுக்குது. எலக்ட்ரானிக் கண்கள், அல்ட்ரா சவுண்ட் அப்புறம் ரேடியோகிராஃபி இது மூலிமா ஒவ்வொரு மூட்டு அப்புறம் வெல்டினையும் சரிபார்க்குது. ஆனால் இப்போதும் குழாய் முழுமையடையலை. எரிவாயு குழாய்களோட உள் சுவரில் ஒரு சிறப்பு பூச்சி கொடுக்கப்படுது. எரிவாயு குழாய்கள் வழியாக முடிந்த வரைக்கும் சீராக பயணிக்க அனுமதிக்குது. ஆப்ரேஷன் பைப்லைன்களில் யூஸ் பண்ணுற விதிக்கப்பட்ட குழாய்களுக்கு காங்கிரீட்டோடைய கூடுதல் வெளிப்புற உரைகளை கொடுக்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இது 2 செயல்பாடுகளை செய்யுது. முதலாவதாக இது குழாய்க்கு கூடுதல் எடையை கொடுக்குது. இதனால் அது போட போகும்போது அது கடலோட அடிப்பகுதியில் மூழ்கிடும். ரெண்டாவதாக இது உறுப்புகளுக்கு எதிராக கூடுதல் பாதுகாப்பை கொடுக்குது. இந்த குழாய்கள் தீவிர நிலைமைகளுக்கு உட்படுது. எரிவாயு குழாய்களில் அழுத்தம் கொடுக்குது. எடுத்துக்காட்டாக 200 பார் அல்லது அதுக்கு மேற்பட்ட எடையை வந்து அடைய முடியும். கடலோர குழாய்களில் பொறுத்தவரை அலைகள் அப்புறம் வந்து வலுவான நீரோட்டங்களால் முழு குழாய்களும் அழிக்கப்படுது. ஏறக்குறைய 3 மில்லியன் கிலோமீட்டருக்கு மதிப்புள்ள எண்ணெய் அப்புறம் எரிவாயு குழாய்கள் இப்போ உலகம் முழுசும் பரவி இருக்குது. ஆனால் அது ஆரம்பம்தான். ஒவ்வொரு வருஷமும் 25,000 கிலோமீட்டர் புதிய குழாய்கள் வந்து பதிக்கப்படுது.